ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாத அளவுக்கு ஒரு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு கல்கண்டு கேசரி தான் வந்து செய்ய போகிறோம். இந்த கல்கண்டு கேசரி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு வந்து தட்டுலையும் ஒட்டாது, நீங்கள் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கொஞ்சம் கூட வந்து நம்ம ஸ்பூனில் ஒட்டவே இல்லைங்க. இந்த கேசரி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நாம் வந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு அதுலேயே கொஞ்சமாக பாதாம், முந்திரி இது ரெண்டையும் எடுத்துகிட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து நெய் வந்து போட்டு வறுத்துக்கலாங்க. இந்த கேசரிக்கு நீங்கள் நிறையா நெய் விடணும்னு கூட அவசியம் இல்லைங்க. ஏன்னா கல்கண்டில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அதுவே நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப அந்த ஈரப்பசை வந்து இருக்கும். ரெண்டாவது நம்ம வந்து ஒட்டவும் செய்யாது, சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக வந்து உள்ளே போயிடுங்க. இப் இப்போ இதுக்கு நம்ம இந்த கிண்ணத்தில் ஒரு கால் கிண்ணம் அளவுக்கு வந்து ரவை வந்து எடுத்திருக்கோம். இதை எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த நெய்யிலேயே போட்டு வதக்குங்க. வருங்க வ வதக்குங்கன்னு சொல்லிட்டு நல்லா வந்து வறுத்துக்குருங்க. இப்போ வந்து நம்மளுக்கு இன்னும் நெய் ஊற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாங்க. அந்த அரை டீஸ்பூன் நெய்யே நம்மளுக்கு வந்து போதுமானது. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா அப்புறமா நாம் வந்து இது இது வந்து எடுத்து வச்சிடலாமா தனியாக அப்படிலாம் கேட்டிங்கன்னா வேண்டாங்க.
நல்லா வந்து வறுத்துக்கிறலாம்.
இதுலேயே நம்ம தண்ணி ஊற்றிட்டு அப்படியே தான் கிண்ட போகிறோம். இதனால தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இப்போ வறுத்தாச்சு. இப்போ நான் கால் அந்த கப்பில் வந்து கால் கப்பு அளவுக்கு வந்து ரவை எடுத்தேன் இல்லையா, இப்போ ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு தண்ணி ஊற்றுனா நீங்கள் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கட்டி கூட இருக்காது. நல்லா வந்து எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து சூப்பராக வந்து அது வந்து கொதிச்சிரும். இப்போ கொஞ்சமாக வந்து கலருக்கு கலர் பவுட்ரு கொஞ்சமாக வந்து எல்லோ பவுட்ரு தான் இன்றைக்கி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணினதுக்கப்புறம் நல்லா வந்து கிளறி விடலாம். இப்போ நீங்கள் வந்து தண்ணி ஊற்றின ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த ரவெல்லாம் வந்து வெந்து அந்த தண்ணியை நல்லா ஃபில் பண்ணிடும். இப்போ நல்லா நம்மளுக்கு வந்து எல்லாம் வந்து எல்லாமே வந்து ஒட்டாத அளவுக்கு வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த கேசரி பவுடர் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ நீங்கள் கால் கப்பு வந்துட்டு ரவை எடுத்தீங்க அப்படின்னா அரை கப்பு சுகர் எடுங்க. நான் வந்து அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த சுகர் வந்து எனக்கு போதும். உங்களுக்கு வந்து தித்திப்பாக வேணும் அப்படின்னா ஒரு நீங்கள் கால் கப்பு ரவைக்கு அரை கப்பு வந்துட்டு நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா சுகர் எடுத்துக்கிறீங்க, அதுவே வந்து போதும். இப்போ நீங்கள் வந்து கல்கண்டை போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கொதிச்சு நல்லா சாஃப்ட்டு வந்து கிடைக்குங்க அதுலேயே. இப்போ இதுலேயே வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நான் வந்து நெய்யை வந்து போட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டுக்குவோம். இதை வந்து நீங்கள் அப்பயே வந்து சேர்த்துருங்க. ஏன்னா நீங்கள் அப்பயே சேர்த்திங்க அப்படின்னாவே இது வந்து நீங்கள் வந்து கிண்டி ஒரு ஆறு மணி நேரம் கழித்து இது அப்படியே சாஃப்டாக அப்படியே இருக்குங்க, ஒட்டாத அளவுக்கு அப்படியே இருக்கும். இது மித்த கேசரி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுங்க. இங்கே பாருங்கள், நம்ம வந்து ரெண்டு டீஸ்பூன் நெய்யை வந்து ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்குவம் எப்படி நீங்கள் இறக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் கேசரி இறக்க இறக்கும்போது. அப்போ தான் உங்களுக்கு கேசரி வந்து ரொம்ப சூப்பராக வந்து வருங்க.
இப்போ நம்மளுக்கு சூப்பராக கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.